அண்ணா, 3 குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
3 குட்டி 19 ரூபாயா?
19,000.
ஆமாம்,
19,000க்கு வாங்கின விலைன்னா சொன்ன விலை என்ன? வியாபாரி சொன்ன விலை
சொன்ன வேலை 20 ரூபா சொன்னார். நாங்கள் 19 1000 ரூபா குறைக்க முடிஞ்சுச்சு.
1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா? இதெல்லாம் எப்படி பால் குட்டியா எப்படி இறக்கடிக்குமா?
இறக்கு அடிக்குது, நம்ம பால் போடுறோம் போடலாம், இறகு அடிக்கிறது அடிக்கலாம்.
ம், இறக்கடிக்கும்.
ஆமாம்,
ம், எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கு இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 5 மாதம் 3 மாதம் இருக்கும்.
என்ன இந்த குட்டிகள் மேல அவ்வளோ ஆர்வம்?
இன்னும் புதுசாக அது ஒரு ஆர்வம், இது ஒரு ஆசை, இது வாங்கி நம்ம வளர்த்து வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
ஆ ஆ
அதனால முத முத இங்கே தான் வந்திருக்கோம். எட்டயபுரம் கட்டி கொடுத்துருது நம்ம சொன்னதை அது கேட்குற மாதிரி நம்ம எங்கே வேணாலும் நம்ம பின்னாடியே வந்துடும்.
ம் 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 ம்.
வெள்ளாடு அந்த மாதிரி இல்லை, நம்ம எங்கே வேணாலும் நம்ம பின்னாடியே வந்துடும். எந்த இதுவும்
சரி, அப்படின்னாலும் லாபம் இருக்கணும்ல.
லாபம் இருக்கும்.
ம்,
ஒரு 2-3 மாதம் சேர்த்து வளர்த்தோம்னா நம்ம லாபம் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம். இல்லை இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நான் நல்லா நாட்டுக்குட்டி வளர்த்துருக்கோம், அது நல்லா லாபம் இருந்துச்சு.
ம் ம் ம்.
இப்போ தான் இந்த வருஷம் தான் பொட்டுக்குட்டி வாங்கியிருக்கோம்.
இந்த குட்டி வளர்க்குறீங்க.
பொட்டுக்குட்டி இந்த அளவுக்கு காலையில் 11:30க்கு வந்தோம் சார்.
எப்போ வந்தீங்க சந்தைக்கு? எவ்வளோ குட்டிகளை பார்த்துட்டு இது முடிஞ்சது?
எவ்வளோ நிறையா குட்டி பார்த்தோம்.
சரி,
சரி, இதே கொஞ்சம் ஆசைப்பட்டுச்சு, இதே நல்லா இருந்துச்சு, பளிச்சுன்னு இருந்துச்சு, அதனால இதுவே வந்து வாங்கியாச்சு.
நல்லா பளிச்சுன்னு இருக்கு. ஆ
அண்ணே மதுரை மாவட்டம் கருமாத்தூர்லேருந்து வரோண்ணே. 7 வாங்கியிருந்தேன்.
7 இதானா?
ஆமாம் ஆமாம்,
7 எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்?
எல்லாமே 2 மாதம் குட்டி, 2.5 மாதம் குட்டி, அவ்வளோதான் வரும்.
2 2.5 மாசம்.
அவ்வளோதான்.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஃபுல்லாகவே சண்டைக்காக வாங்கியிருக்கோம்.
ஓ, முட்டுக்கா?
ஆமாம்,
முட்டுக்குன்னா எத்தனை மாசம் குட்டிகள் வாங்கினா நமக்கு நல்லது? எப்படி?
முட்டுக்கு இந்த பருவத்தில் வாங்கி ஒரு வருஷம் வளர்த்தோம்னா அடுத்த முட்டுக்கு ரெடி ஆயிரும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆமாம், ஒரு வருஷம் வளர்க்கணும்.
முட்டுக்கு எப்போ விடுவீங்க?
முட்டுக்கு 2 பல்லு போடும், 2 பல்லு போட்டோன்னே விட்டுடலாம்.
ம்
ஒரு வருஷம் 2 பல்லு போடும்.
ம்
அடுத்து 4 மாதம் கழிச்சு இன்னும் 2 பல்லு போடும். அப்படி 4 மாதம் கணக்கு 4 மாதம் கணக்கு போட்டுக்கே வரும். 8 பல்லு.
ஆ ம்
ரெண்டு பல்லு போடுற ஸ்டேஜ்லேயே சண்டைக்கு ஆரம்பிச்சிடும் அது.
ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம்,
இந்த குட்டிகளை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்க முட்டுக்கு அப்படிங்கிறது?
இந்த குட்டி வாங்கினா சண்டைக்கு நல்லா இருக்கும். சண்டை செய்யறது நல்லா செய்யும்.
ம் ம்.
பின் வாங்காமல் நல்லா இறங்கி சண்டை செய்யும். நல்லா எங்கே போனாலும் மந்தை எடுத்து கொடுக்கும் நல்லா.
ஓ, அப்படின்னா ஆ சரி சரி சரி.
ஆமாம், அதான் எட்டாவது சிறப்பு. ஆமாம்,
இதெல்லாம் என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது ஃபுல்லாக 6500 ஜோ.
ஜோடி 13,000 ரூபா கணக்கு வந்துட்டு.
ஆமாம்,
என்ன விலை குறைச்சிங்க? எவ்வளோ நேரம் ஆச்சு குறைக்கிறதுக்கு?
வந்து ஒரு அரை மணி நேரம் பேசி முடிச்சிருக்கு.
எவ்வளோ சொன்னாரு வியாபாரி?
14 ரூபா.
14 சொன்னாங்க.
ஆமாம், அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
500 ரூபா குறைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டா?
ஆமாம், நம்ம எப்பவுமே நல்ல பொருளை வாங்கி கொடுப்போம்னே.
ம் ஆ
சண்டை ஏற்ற குட்டியை மட்டும் தான் வாங்கி கொடுப்போம். என்னோட மொபைல் நம்பர் வந்து 91 50 13 53 99.
ம் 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 ம். ரெண்டு குட்டி நல்ல பிரமாதமான குட்டியா இருக்கு, நல்ல அழகா இருக்கு, கண்கருப்போட சூப்பரா இருக்கு. ஆனா இதெல்லாம் எந்த ஒரு குட்டினே?
கமுதி குட்டிண்ணே, கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம்.
கமுதி. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில இருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இதே மாதிரி?
இதே மாதிரி 9 குட்டி வேணும்.
ம், எல்லாம் விற்பனை ஆயிட்டா? இது என்ன விலை சொல்றீங்க?
இதே 37 சொன்னேன், 7 சொன்னேன், 35க்கு கேட்குது.
37, 35. ஒன்னா எப்படி?
பல்லு 2.
ரெண்டையும் சேர்த்து 37 சொல்றீங்க, 35 கேட்டிருக்காங்களா? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
34 ரூபான்னு கொடுக்குறேன்.
34ன்னா கையில கொடுத்துடலாம் ரெண்டையும் சேர்த்து. பல்லுலாம் எப்படி இருக்கு ரெண்டுக்கும்?
4 பல்.
4 பல்லு. இட மதிப்பு என்ன இருக்கும்? கறி எடை
இட மதிப்பு 48 50 கிலோ.
50க்குள்ள வரும். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வளையப்பட்டிண்ணே.
பக்கத்துல இருக்கீங்க. வளையப்பட்டி தவுள். எந்த மாவட்டம் அது?
ஆமாம், திருப்பரங்குன்றம் மாவட்டம். திருப்பரங்குன்றம் மாவட்டம்.
ரைட். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 20 குட்டி கிடக்குண்ணே.
20 குட்டி. எல்லாமே நல்லா தெளிச்சு பறக்கிறீங்கல.
ஆமாம் ஆமாம்.
கருங்குட்டிலாம் கிடக்க. ஜோடி என்ன விலைக்குன்னா முடிஞ்சது?
சோடி 16.
8 8 16.
16.
ஒரு குட்டி 8000 ரூபாய் ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம்.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்குண்ணே, நோம்புக்கு.
நோம்புக்கு, அடுத்த வருஷம் நோம்புக்கு. அப்ப இந்த வருஷம் எத்தனை குட்டிகள் வளர்த்து வித்தீங்க?
ஆமாம், பக்கத்து 3 குட்டி விற்றோம்.
3. அதுல நல்ல லாபம் தானா?
லாபம் தான் ஓரளவுக்கு.
லாபம் தான். அதான் நிறைய குட்டி பறக்கிருக்கீங்க. ஏன்னா இது ஜோடி என்ன விலையில கிடக்கு?
சத்தியமா எப்பவுமே இருக்க மாட்டேன்னு. ஏன்னா ஜோடி 15,500 சொல்லியிருக்கேனே.
சரி,
10 குட்டி மட்டும் ஜோடி 14 ரூபாய் கொடுத்துருக்கு.
ஜோடி 14 ரூபாய்க்கு வித்துட்டீங்க 10 குட்டி இதுல.
வித்தாச்சுண்ணே. ஆமா ஆமா, 10.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்?
ஏன்னா இதெல்லாம் ஒரு 4 மாசத்துல இருந்து ஒரு 4.5 மாசத்துக்குள்ள இருக்குண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
மொத்தம் ஒரு 40 குட்டி கொண்டாந்தோம்ண்ணே.
அதுல 10 ஓடி இருக்கு.
20 குட்டி வித்தாச்சுண்ணே.
20 குட்டி வித்தாச்சு, மீதி 20 தான் கிடக்கு. இன்னும் ஏத்தணும், வண்டியில ஏத்தணும்.
20 குட்டி கிடக்கு. ஆமாண்ணே, ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு சந்தை வியாபாரம் பரவாயில்லையா?
சந்தை கொஞ்சம் சுமார் தானே. போன வாரம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதை நினைச்சு வியாபாரங்கள் நிறைய வந்துச்சு.
சரி,
இந்த வாரம் கொஞ்சம் சம்பளம் தான் சந்தை.
சுமார் தான். தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆமா, மதுரையிலேருந்து வரோம்ண்ணே. மதுரை திருப்பரங்குன்றத்துலேருந்து.
ஏப்பா மதுரைக்காரங்க இல்லைன்னு சந்தை களை கட்டாது போலுக்க.
ஏன்னா அது நம்ம திருமணம் சந்தையிலே வாங்கிக்கலாம் போல. நீங்கள் கொஞ்சம் ரேட்டு கூடானே, அங்கேருந்து வந்து கொஞ்சம் ஏமாற்றம் ஆகி போச்சு.
ஆ
இது 6 ரூபா 6,500 சொல்கிறாங்க குட்டி பூராமே.
ஆ சரி,
அங்கே 4,500 5 ரூபா குள்ள இருக்கிற குட்டி கூட இங்கே 2 ரூபா கூடானே இருக்கு.
அப்படியா?
ஆமாம், 3 குட்டி 6 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்னே, 3 குட்டியில் போகிறோம்னே.
இது எத்தனை குட்டிகள் வாங்கணும் வந்தீங்க? எத்தனை? சரி, 3.
வந்ததுக்கு வாங்கிட்டு போவோண்டு.
ஏன் வந்ததுக்கு வாங்கிட்டு போகணும்னு வந்துட்டீங்க, விலை கூட இருக்கு.
ஆமாம், நம்மள பூரா கிடாயா கிடக்கு. உங்க தம்பி ஆசைப்பட்டியா குட்டிலேருந்து எடுத்து போட்டு வளர்க்கணும்ட்டு.
ம் சரி,
சரி வாடான்னு கூப்பிட்டு வந்தா கொஞ்சம் ஏமாற்றம் ஆகி போச்சுண்ணே.
இது என்ன தேவைக்காக? முட்டுக்கு தானா?
முட்டுக்கு தானே.
ஏப்பா முட்டுக்கு ஏன் இந்த குட்டிகளா இந்த பொட்டு?
இல்லைண்ணே கொஞ்சம் உயரம் நேரமா வரும்ண்ணே.
ஆ
நம்பி போறதையா அது இடையில கொஞ்சம் டக்குன்னு பல்லு போட்டாலும் போட்டதையா சொல்ல முடியாது.
சரி, ரைட்.
அவ்வளோதான்.
என்ன விலைக்கு முடிஞ்சது 3 சேர்த்து?
13 ஜோடி 13 ரூபா வந்துருச்சுண்ணே.
ஜோடி 13,000 ரூபா.
13.
நீங்க எதிர்பார்த்தது ஜோடி
நான் 11 ரூபா 11,500னா முடிக்கலான்னு பார்த்தோம்னே. கொஞ்சம் விலை கூடாதானே.
கூட்டிட்டு.
ஏன்னா குட்டி கொஞ்சம் பச்சை குட்டிண்ணே உங்களுக்கு.
ம் ம் ம்
கொஞ்சம் உயரம் நேரமா இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் கூட இருக்கிற கூட 15 20ன்னு வருதுண்ணே குட்டி.
பெரிய குட்டி ஆக விலை கூடுது.
அந்த கூட தான் சொல்லுவாங்க.
சரி, இந்த குட்டிகளோட சிறப்பு ஏதாட்டும் சொல்லுங்களேன். பக்கத்துல வைங்க.
குட்டி எப்படின்னா நமக்கு ஒப்புற கலரு கிடைக்கும். இங்கே வந்தா பிடிச்ச கலரில் வாங்கிக்கலாம்.
ம்
கொஞ்சம் காலு கணம், கொஞ்சம் காது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி பார்த்து இந்த ஒரு பெருசாக வச்சு பிடிச்சி வாங்கினோம்னே, இந்த குட்டி எடுத்தாப்பா நல்லா இருக்குமா அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லை.
ம்
நமக்கெல்லாம் அந்த அளவுக்கு குட்டி பார்க்க தெரியாது, கெடா பார்த்து வாங்குவோம் அவ்வளோதான்.
ஆ ஆ ம்
குட்டி அந்த பையன் கேட்டாண்டு கொஞ்சம் ஆசைக்கு அப்படியே கூப்பிட்டு வந்தான். ஒரு லாங் டிரைவர் ஜாலியாக வந்த மாதிரி இருக்குமாண்ணே.
Right right.
அவ்வளோதான்.
வளர்ப்புக்கேற்ற குட்டி எல்லாமே செம்மறி குட்டி. செம்மறியில இதெல்லாம் என்ன ரகம்னே? இதெல்லாம்
இது வந்து நாடு, நாட்டு செம்பரி.
நாட்டு செம்மறிண்ணே.
இது எப்படி இந்த வளர்த்தி எப்படி நல்லா இருக்குமா? எப்படி
வளர்த்தி நல்லா இருக்கும், உயரம் வராது, ஆனால் எடை வரும் நல்ல.
எடை வரும்.
ஆமாம்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலையில கிடக்கு?
ஜோடி 17,000 நான் கொடுத்துருவேன்.
17,000 கொடுத்துருவேன்.
கொடுக்குற விலை.
கொடுக்குற விலை.
ஆமாம்.
கேள்வி எவ்வளவு இருக்கு?
கேள்வி 16 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
16 ரூபா வரைக்கும் வந்துட்டு இன்னும் ஒரு 1000 ரூபா வேணும் ஜோடிக்கு.
ஆமாம், 16 ரூபாய்க்கு வந்துட்டு. ஆமாம், நான் 19 ரூபா சொன்னேன்.
குட்டிக்கு 500. சரி,
16 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. 17 ரூபானா கொடுத்துருவேன்.
17னா கொடுத்துடலாம்.
ஆமாம்.
எப்படிண்ணே இருக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு? நீ குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு வரத்து வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
வரத்து அதிகமா இருக்குன்னா விலை குறைஞ்சிருக்கா எப்படி?
விலையெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க. ஆனால் சேல்ஸ் ஆகுது, விற்கிறது விற்கிது, இருக்குது.
விற்குது. நீங்க எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நான் 20 குட்டி கொண்டு வந்தேன்.
எத்தனை பேருக்கு?
2 குட்டி வச்சுருக்கேன்.
அவ்வளவுதான் போயிருக்கு.
ஆமாம், அவ்வளோதான் போயிருக்கு.
ஆனா மொத்தம் எத்தனை உருப்படிகள்ண்ணே இது?
8 8
நிறைய இருக்கு. 8ன்னா குட்டிகள் எத்தனை? நிறைய குட்டி இருக்கு.
குட்டி 6. ஒவ்வொரு ஆடுக்கும் 3 3 3.
ஒவ்வொரு ஆட்டுக்கும் 3 3 குட்டியா? 3 குட்டியை போட்டு அப்படியே நல்லா வளர்த்துருக்க. ஒண்ணுலாம் சில குட்டியெல்லாம் மெலிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க, இது நல்லா வளர்த்துருக்க. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? சொல்லுங்கண்ணே. யாரு நீங்க தான் வாங்கியிருக்கதா?
ஆமாம்,
என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
47.
47,000. 6 குட்டி 2 தாயாடு.
2000.
நல்லா இருக்கு, அம்சமா இருக்கு. பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு?
வழி நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே. நல்ல மடிக்கட்டான ஆடு, குட்டியை நல்லா வளர்க்கக்கூடியதுண்ணே ரெண்டும். இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்னென்ன ஒரு லாபம் கிடைக்கும்?
என்ன லாபம் கிடைக்கும்? எப்படியாவது வாங்கினதுக்கு எப்படியாவது அசல் எடுத்தா கிடைச்சா வித்துட்டு போக வேண்டியதான்.
இதுல குட்டிகளை வளர்த்தா நல்லா
ஆமாம், நல்லா வேலியாட்டு குட்டி, வேலியாட்டு.
ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் நிறைய இருக்கு. நல்ல தரமான குட்டி. ஆனா இதெல்லாம் எத்தனை வருஷத்து குட்டினா இருக்கும்?
ஏன்னா இது ஒரு வருஷம் குட்டி இருக்கும்.
ஒரு வருஷம், ஒரு வருஷ குட்டி.
ஒரு வருஷம் குட்டி.
இதெல்லாம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க சந்தைக்கு இன்னைக்கு?
நாங்கள் 23 குட்டி கொண்டாந்தானே. 23 விற்பனை ஒன்று தான் கொடுத்துருக்கோம்.
சரி, எதுவும் விற்பனை ஆயிருக்கா? ஒண்ணுதான் விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம்.
என்ன விலை சொல்றீங்க?
இது 15 ரூபா சொல்லுதோம்.
ஒரு குட்டி 15,000.
ஆமாம்.
அது எல்லாமே ஒண்ணுதானா?
அது தனி, அது வேற.
அது எவ்வளவு சொல்றீங்க?
அது வந்து 20 ரூபா.
ஒரு குட்டி 20,000.
ஆமாம்,
இது ஒரு குட்டி 15,000.
15,000.
இது என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு? என்ன விலை கேட்கறாங்க?
இதில் ஒரு 12 ரூபாய்க்குனா கொடுக்கலாம். 12,500, 12 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
12 ரூபாய்க்கு நான் கையில கொடுத்துடலாம் அப்படிங்காங்க. இட மதிப்புலாம் என்னென்ன வரும் இதெல்லாம்?
வெயிட் எப்படி பார்த்தாலும் ஒரு 15 கிலோ வரும்.
15 கிலோ கறி மட்டும் தனியா வரும்.
ஆமாம்.
ஆனா எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
இது குட்டி 11 குட்டி வந்துருக்கோம்.
11 குட்டிகள்.
ஆமாம்.
இதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிருக்குமா? அப்படி
இதில் ஒரு வருஷம் ஆகலை.
ஒரு வருஷம் ஆகல. பல்லு போடாத குட்டிகள் தான்.
ஆகலை. ஆமாம் ஆமாம்.
நல்ல டிசைன் டிசைனா இருக்கு. கரும்பொட்டு, வித்தியாசமான கலர் இருக்கு.
எல்லாம் இங்கே கலர் கிடக்கு. ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொல்றீங்க ஜோடி?
இது ஜோடி 30 ரூபா சொல்லுதோம். 24,000 சொல்லுதாங்க.
ஜோடி 24,000 சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், சொல்லுதாங்க.
என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
18 ரூபாய் கேட்க ஜோடி கேட்காங்க.
18,000 வரைக்கும் வந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்?
20 ரூபா கொடுத்துட வேண்டியா.
20 ரூபா குட்டி ஒண்ணு 10 ரூபா கரையத்துக்குன்னா கொடுத்துடலாம்.
10 ரூபாய் கொடுக்க வேண்டியா.
அடுத்த பக்ரீத்துக்கு அருமையான குட்டி.
நல்ல வாய்ப்பாக இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு திருப்பு கொம்பை உருவி விட்டா நச்சுன்னு கிடக்கும்.
ரெண்டு மயிலம்பாடி குட்டி. மயிலம்பாடி தானே?
ஆமாண்ணே,
மயிலம்பாடி அடிகருப்பு. இது எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் இதெல்லாம்?
இது
பக்கத்துல வைங்க மைக்க.
3 மாதம் குட்டி இருக்கும்.
3 மாசம் குட்டி. ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது வண்டியில போட்டிருக்கீங்களா?
இல்லை, ரெண்டு தான் வாங்கியிருக்கேன்.
சரி, என்னென்ன இந்த மயிலம்பாடி குட்டியை தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்க என்ன?
ஆமாம், இது வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
சரி,
ஏன்னா இது சீக்கிரமாக உண்டாகும், விற்கிறதுக்கு லாபம் கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், பொட்டுக்குட்டியோட இதுதான் கூட விற்கும்.
பொட்டு குட்டியோட இது கூட விற்குமா? வளர்ச்சியும் நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா வளர்ச்சி நல்லா இருக்கும்.
இல்ல இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம், இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கேன்.
இது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது 13 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
1000 ரூபா குட்டிக்கு 500 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், குறைச்சி.
ஏன் முத விலை எவ்வளோ வச்சிங்க?
முதல்ல 12 ரூபா தான், ஒரே விலை தான்.
ஒரே விலை தான்.
ஆமாம், குறைக்கல.
குறைக்க முடியலண்ணே. சரி, எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க இதெல்லாம்?
இது இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும்.
3 மாசத்துக்கு ஒரு குட்டி 6 ரூபாய்க்குன்னா எவ்வளோ போகும் வாங்கின விலையில இருந்து?
வாங்கின விலையோட 9 ரூபாய்க்கு போகும் ஒரு குட்டி ஒன்று.
மாசத்துக்கு 1000 ரூபா.
ஆமாம்.
ரெண்டு குட்டியும் சேர்த்து 13,500.
500
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எப்படி இந்த குட்டி விளாத்தி குளத்துல இருந்து வரீங்க?
விளாத்தி
இந்த குட்டிகளை ஏன் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க? வெள்ளாடு வாங்குவாங்க.
சும்மா கை வளர்ப்பு, சும்மா கை வளர்ப்புக்காக அப்படி பார்க்க.
இதுல செம்மறி ஆடு எல்லாராலையும் வளர்க்க முடியாது அப்படிங்காங்களே. நிறைய திங்கும், மேய்க்கணும்,
அது இறபாடு கிடக்குனால கடிக்கணும்.
கிடைக்கும். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
16 ரூபா சொன்னாங்க, 13.5க்கு முடிஞ்சிருக்கு.
ம்
2000 ரூபா குறைச்சி கொடு.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது வந்து 4 5 5 6 மாதம் இருக்கும்.
6 மாசம் இருக்கும். எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இன்னும் ஒரு 6 மாதம்.
ஏதாவது கிடைக்குமா நமக்கு இந்த குட்டிகளை வளர்த்தா?
அது கிடைக்கிறத பொறுத்து தான் இருக்குது.
அந்த டைமை பொறுத்தா.
ஆமாம்.
ரெண்டு பால்குடி குட்டி.
ஆ ஆமாம்.
என்ன பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க? பக்கத்துல.
வீட்டில் பால் இருக்கு.
ஓ, ஆட்டுல பால் இருக்கா மாடா?
ஆட்டில் பால் இருக்கு.
அந்த ஆட்டுல உள்ள குட்டி என்னாச்சு?
அது குட்டி இல்லை, வெறும் ஆடா வாங்கினோம்.
அப்படியா? வெறும் ஆடா வாங்கினீங்க, ஆனா பால் இருக்கு.
ஆமாம், பால் இருக்கு.
சரி, ரெண்டு குட்டி வாங்கிட்டீங்களா?
ரெண்டு குட்டி வாங்கிட்டோம்.
ரெண்டு குட்டி பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டி.
ரெண்டு கிடாய்.
ஆமாம்,
இதெல்லாம் குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்? ரொம்ப கம்மியா இருந்த மாதிரி
குட்டி ஓட்டு ஒரு 20 நாள் 25 நாள் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும். சரி, இந்த குட்டியை அந்த ஆட்டுல கொண்டு சேர்த்து விட்டுறலாமா? சில ஆடுகள் சேர்க்காத அப்படிம்பாங்களே,
ஆ சரி, ஒரு வாரத்துக்கு சங்கடப்படணும், பிறகு சேர்த்துடலாம்.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க அந்த சேர்க்கறதுக்கு?
பிடிச்சிக்கணும், பிடிச்சிக்கிட்டு தான் விடணும்.
புடிச்சு புடிச்சு விட்டா அப்படி பழகிருமா?
ஆ பழகிடும்.
சரி, இந்த ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
3200. 200.
3200.
ம்,
3200 வாங்கின விலைன்னா சொன்ன விலை எவ்வளவு வியாபாரி?
அவங்க 6000 ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி 3000 ரூபா 6000 ரூபா சொன்னது 3200 ரூபா.
ஆமா.
இப்ப விலையை குறைக்கிறதுக்கு பெரும்பாடு பட்டிருப்பீங்களா?
ஆ.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோட்டூர் முத்துலாரம்.
குட்டி விற்க கொண்டு வந்தீங்களோ?
விற்க கொண்டாதான்.
இந்த ரெண்டு குட்டி தான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு தான், ரெண்டாக கொண்டு வந்தோம்.
இது என்ன ரகம் குட்டியில?
இது மயிலம்பாடி.
மயிலம்பாடி குட்டி.
ம்,
ஒரு வருஷம் குட்டி இருக்குமா, அதுக்கு கீழே தான் இருக்குமா?
இது ஒரு வருஷம் இருக்குது, 6 மாதம் குட்டி.
என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
20 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ரெண்டு குட்டியும் சேர்த்து 20,000.
ஆமாம்,
எவ்வளவு சொல்லினீங்க, எவ்வளவு குறைச்சி கொடுத்தீங்க?
25 ரூபா சொன்னோம்.
சரி,
வாங்கின 20 தானே, 20 கொடுத்து 20.
அதே விலைக்கு போயிட்டு. சரி, இன்னைக்கு எப்படி சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு? குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு கம்மி.
குட்டிகள் வரத்து கம்மியா?
ஆடு எக்க வியாபாரம் சரியில்லை.
வியாபாரம் சுமாரா இருக்கு.
இன்னைக்கு 24 ரூபாய்க்கு விற்கிறாங்க, விற்கணும்.
விற்கல,
இன்னைக்கு விற்கலை, வியாபாரம் சரியில்லை,
சரியில்லை. வியாபாரம் வாங்குறதுக்கு ஆட்கள் குறைவா இருக்கு.
குறைவாக வியாபாரம் அப்படியே கிடக்கு.
இது என்ன தேவைக்காக நான் வாங்கிட்டு போறீங்க?
அறுப்புக்கு தான்.
அறுப்புக்கு தான். எடை மதிப்புன்னா என்ன இருக்கும்? அதெல்லாம் என்ன மதிச்சு வாங்குனீங்க?
25 கிலோ வரும்.
வரும்னு வாங்கி.
ரெண்டையும் சேர்த்து 25 கிலோ வரணும். சந்தைக்கு ஒண்ணு போல ஆடுகளா கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ஆடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா மொத்தம் எத்தனை ஆடுகள் கொண்டு வந்திருக்கீங்க? எங்க
20 ஆடு இப்போ இருக்கிறது 20 ஆடு.
20 ஆடு. மொத்தம் 20 தான் கொண்டு வந்தீங்களா?
இங்கே கொண்டு வந்து 20.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இப்போ திண்டுக்கல்ல இருந்து வர்றோம்.
திண்டுக்கல்ல இருந்து. எல்லாம் விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், விற்பனைக்கு.
என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 23 ரூபா.
ஜோடி 23,000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க. யாரும் விலை வச்சு கேட்டாங்களா?
கேட்டு போயிருக்காங்க.
கேட்டு போயிருக்காங்க. விலை வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம்
இதெல்லாம் எந்த அங்க உங்க பண்ணையில நிறைய குட்டிகள் கிடக்கா?
ஆமாம், எடுத்துக்கலாம்,
அங்க வந்தாலும் எடுத்துக்கலாம். என்ன சரி, மொத்த ஆர்டர் இதெல்லாம் கொடுப்பீங்களா?
கொடுத்துட்றோம்.
சரி, உங்க லொகேஷன் சொல்லிருங்க. திண்டுக்கல்ல எந்த பகுதி? திண்டுக்கல் நத்தம்.
ஆமாம், 979 000 53 36.
சரி, நம்பர் கொடுத்துருங்க சார். 979 000 53 36. எல்லாம் இந்த பெரிய ஆர்டர் எதுவும் எடுத்தீங்கன்னா இந்த குட்டிகளை நம்ம வாங்கிக்கலாம்.